வணக்கம். நாங்க தான் சரக்கு படத்துல ஒர்க் பண்ண முக்கியமான டெக்னீஷியன். எங்க டைரக்டர் ஜெயக்குமார் சார், எங்க அண்ணன் கோதண்டம் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்க இருக்கோம். அந்த படத்துடைய வசனகர்த்தா எழுச்சூர் அரவிந்தன். சரக்கு படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்றதை விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது. அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தரத்துக்கு நாங்க இந்த படத்தை பண்ணியிருக்கோம். டாஸ்மார்க் என்று சொல்லப்படும் மதுக்கடைகளால நடக்கிற குழப்பங்களை, அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்துக்காட்டுது. டாஸ்மார்க் என்ற மதுக்கடைகள் அரசாங்கம் மது விற்கக்கூடாது, அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த சரக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கியே எங்களுடைய வசனங்கள், எங்களுடைய இயக்கம், எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாங்க இதுல முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு 17 வயசு பையன் நீட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு 13 வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான். அப்ப ஏன் மதுக்கடைகள் வேணான்னு போராடுறது? என்ன சிக்கல் அவங்களுக்கு அதுல? ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு 50,000 கையெழுத்தோ 1 லட்சம் கையெழுத்தோ வாங்குறீங்க. ஒரு குழந்தை தன் தகப்பன் குடிகாரனா இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா மதுக்கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கையெழுத்து கேட்டு வர்றது இல்லையே, என்ன காரணம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த சரக்கு படம்.
சரி, இப்ப நீங்க மதுக்கடை மூடினா நல்ல கள்ளச்சாராயம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனால
இப்பவும் கள்ளச்சாராயம் வருதுன்னு நாங்க இந்த படத்துல ஒரு வசனம் இருக்கோம். இப்ப சமீப காலத்துல மதுக்கடைகள் திறந்தே இருந்தது. நம்ம இப்ப சமீப காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க.
அது அதிகமாயிடும். அது காரணத்துக்காக
அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம், அதை தடுக்க தானே காவல்துறை, அதை தடுக்க தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க. கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து காரணம் சொல்லி தப்பிச்சுக்க முடியுமா?
நீங்க அதை காரணமா காட்டலையே. நீங்க அமேசான்ல வித்து கொடுங்க அப்படின்றீங்க.
அது நாங்க நகைச்சுவைக்காக எண்ட்ல வந்து நாங்க அரசாங்கம் வந்து இல்ல அரசாங்கம் வந்து நாங்க இப்படி வந்து போராடணும்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சு அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்றதுங்கிறது நம்ம சட்டாயத்தில்
இல்ல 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 இல்ல, இருங்க சார்.
உண்மையிலுமே அரசாங்கம் இப்ப நடக்கிற அரசாங்கத்தை சொல்லிருக்கீங்களா? ஸ்டாலினை தான் காமிச்சிருக்கீங்களா?
இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்ல, இதுக்கு முந்திருக்க அரசாங்கமும் யாரெல்லாம் இதை வித்தாங்களோ, யாரெல்லாம் இதுக்கு ஆதரவு தந்தாங்களோ அத்தனை அரசாங்கத்தையும் நாங்க கேள்வி கேட்டோம்.
எல்லா அரசாங்கமா குறிப்பா இருக்கு.
சார், நீங்க ஸ்கிரிப்ட் ரைட்டர்ன்றீங்க சரிங்களா?
இப்போ
ஆனா வந்து தமிழ்நாட்டுல டாஸ்மாக் தான் இருக்கு தவிர சாராயமும் மது கடையும் கிடையாது சரிங்களா? ஏன் வந்து நீங்க இவ்வளவு போல்டா வந்து ஸ்டாலினே குறை சொல்றீங்க? மத்த அரசாங்கம் இருங்க சார், அரசாங்கத்தையும் நம்ம குறை சொல்றோம், அரசாங்கத்தையும் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
இது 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 கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கிற விஷயத்துல சொல்லலாமே.
இல்ல இந்த சரக்கு படம் இன்னொரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்ப நாங்க எடப்பாடியை குறை சொல்றதா நீங்க சொல்லிருப்பீங்க.
இல்ல, குறை இல்லை, டாஸ்மாக் ஏன் சொல்லலன்னு கேட்கிறேன்.
ஏன்னா இல்ல இல்ல டாஸ்மார்க் தான் சொல்றோம் நாங்க வந்து.
இல்லையா, அதுல எந்த டைலாக்குமே டாஸ்மாக் வரல, ரைட்டிங்லேயே வரல.
ஐயா ஐயா ஐயா, இருங்க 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 இருங்க
இல்ல அது சொல்லக்கூடாதுன்றாங்க.
சென்சார்ல.
சென்சார்ல வந்து டாஸ்மாக்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால எல்லாமே டாஸ்மாக் எல்லாம் எடுத்துட்டு ஒயின் ஷாப்பு மதுக்கடைன்னு மாத்திருக்கும்.
அந்த வார்த்தையை வந்து உபயோகிக்க கூடாது, மாத்திருக்கோம்.
முன்ன இருந்தது வந்து டாஸ்மாக்னு தான் இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 100 இடத்துல டாஸ்மாக்னு வரும். போர்டுல புடிச்சிருப்பாங்கல்ல, அதுல கூட டாஸ்மாக்னு இருந்து அதை கூட அழிச்சு வச்சிருக்கோம்.
அதுக்கு அழைச்சு வச்சிருக்கேன். ஏன் எதனால அவ்வளவு வந்து உங்களுக்கு டைட் பண்ணாங்களா?
சென்சார்
சென்சார் டைட்டு தான்.
தமிழ்நாடு சிஎம் பத்தி அவ்வளவு போல்டா சொல்லிருக்கீங்க, அதெல்லாம் வந்து விட்டாங்க.
இல்ல, நீங்க தமிழ்நாடு சிஎம் சிஎம் வேணும்ட்டே நீங்க ரைஸ் பண்றீங்க, தப்பு தப்பு.
சிஎம் சொல்லாதீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நாங்க
அவர் திரைப்படத்துல ஒரு காட்சி அமைப்பு தான் அது, தவிர நீங்க அதை மாத்துறீங்க. இவரை சரி டைரக்டர் நீங்க மாத்துறீங்க.
டைலாக் அவருக்கு தானே வருது.
இல்ல சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய் தமிழ்நாட்டுல தான் கொடுத்துருக்காங்க.
சரி, இல்ல
சரி சொல்லுங்க. ஏ ஒருத்தரா கேளுங்க, ஒருத்தரா கேளுங்க. சரி கேளுங்க.
1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பஸ் இலவசம் தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப நாங்க யாரை சார் மென்ஷன் பண்ணி பாக்குறது?
சரி சரி.
எந்த சிஎம் மென்ஷன் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
ஃபேனு, சைக்கிள் இதெல்லாம் யார் கொடுத்தது? லேப்டாப் யார் கொடுத்தது?
அதையும் சொல்லிருக்கோம், அதையும் சொல்லிருக்கோம்.
யார் கொடுத்தது? இந்த சிஎம் கொடுத்தாரா?
யார் கொடுத்தாங்க Sir?
அது யார் கொடுத்தாங்க? Laptop.
Fan, cycle, laptop பாத்தீங்கன்னா
One second, one second.
ஆடு மாடு ஆடு
எல்லாருக்கும்
ஆடு மாடு யார் கொடுத்ததுங்க?
மாடு
ஆடு மாடு யார் கொடுத்தது?
யார் கொடுத்தாங்க சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க.
இல்ல தெரியல. நான் நீங்க இவ்வளவு கேட்டீங்களா கேளுங்க.
இல்ல சார், அதுதான் நானும் சொல்றேன் சார், சிஎம் தான் சொல்றேன் நானு.
இவர் கொடுக்கல, இப்ப இருக்கிற முதல்வர் கொடுக்கல. அதுதான் பொதுவான சிஎம்
இப்ப முதல்வர் கொடுக்கல. அதுதான் பொதுவான சிந்தனையில் தான் சொன்னாங்க. எல்லா சிஎம் தான் அதை சொன்னாங்க.
இல்ல சார், இல்ல இல்ல இல்ல, எல்லாருமே குடுக்குறாங்க.
ஓகேங்களா?
அப்போ எல்லா சிஎம் தப்பு
எல்லாம் குடுக்க இல்ல இல்ல
சார், நான் வந்து உங்களை குறை
பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
தப்பு
இல்ல
சொல்ல சார்.
பண்ணாங்க நீங்க தான் சொல்றீங்க, நாங்க சொல்லலையே.
இல்ல, அந்த அந்த குடுக்கறத வச்சு காரணம் காட்டி, அந்த குடுக்கறத
தப்பு பண்ணாங்க நீங்க சொல்றீங்களா?
கடையை
தப்பு பண்ணாங்கன்னு நீங்க
காரணம் காட்டி மதுவை
மூடணும்ன்றாங்க.
சொல்றீங்களா?
என்ன சொன்னீங்க?
விற்காதீங்கன்னா
கொடுத்தாங்கன்னு சொன்னேன், தப்பு பண்ணாங்கன்னு சொல்லலையே.
இல்ல.
நீங்க சொல்றீங்களா?
கொடுத்த தப்பு
நாங்க நாங்க டயலாக் கூட என்ன சொல்றீங்க
தைரியம் இருந்தா இங்க வந்து சொல்லுங்க. தப்பு பண்றாங்க சொல்லுவா, இங்க
இல்ல
கவனிச்சீங்களா?
வாங்க.
கொடுத்தாங்க.
உங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்ல, நீங்க கூண்டுல இருந்து இறங்கியே பேசலாம்னு தான் சொல்லுங்க
தைரியம் இருந்தா இங்க வந்து சொல்லுங்க. தப்பு பண்றாங்கன்னு சொல்லுங்க.
நாங்க வந்து இல்ல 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 நாங்க வந்து என்னன்னா இல்ல இல்ல நீங்க சொல்றது சொல்றேன்.
கேமரா எடுத்து ஷூட் பண்ணுங்க. நான் சொல்லல தப்பு பண்றாங்கன்னு நாங்க சொல்லல.
நாங்க வந்து என்னன்னா செலிபிரிட்டி, அதுதான் நீங்க வந்திருக்கீங்க. நாங்க பத்திரிகையாளர், கேள்வி தான் வந்துருக்கோம்.
ஆமா,
சார்.
நீங்க வாங்க என்ன அர்த்தம் இல்ல.
சார், நாம வந்து ராஜாஜி ஆட்சி அமையணும், காமராஜர் ஆட்சி அமையணும் பேசுறோம்.
நாங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லவா? ரைட், இப்ப சொல்லுங்க, என்ன சொல்லுது அப்படியே சொல்லுங்க.
இல்ல நீங்க எல்லா முதல்வரையும் சொன்னீங்களா? எந்த முதல்வர் சொன்னீங்க அதை சொல்லுங்க.
இல்ல அதை சொல்ல, இந்த முதல்வர் சொன்னீங்க.
ஏ எல்லா முதல்வரும் சொல்றோம்.
இல்ல அவர் சொன்னாரு
சரி, படம் பாத்தீங்களா?
இல்ல இல்ல,
ஆடு கொடுத்தாங்க மாடு கொடுத்தாங்கன்னாங்க. ஆமா அவங்க கொடுத்தாங்க.
ஆமா
ரெண்டாவது இவரு வந்து 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுக்க பஸ் இலவசம். நீங்க எந்த சிஎம் சொல்ல வரீங்க?
ஆமா.
எல்லா சிஎம் தான் சொல்றேன் நானு.
படம் பாத்தீங்களா?
பொதுவாக தான் சொல்றோம்.
இருங்க, படம் பாத்தீங்களா?
சிஎம்ங்கிறது பதவி.
1971ல இருந்து இது வரைக்கும் கொடுத்த எல்லாரையும் தான் டைலாக்ல இருக்கு. படம் பார்த்துட்டு பேசுங்க.
அப்ப எல்லா முதல்வருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னா
தவறுன்னு சொல்லல, இதை சுட்டி காட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றோம்.
சரி, இப்ப என்ன?
தவறுன்னு சொல்லல.
சரி சரி,
கல்லு வந்து ஒரு கல்லு வந்து ஒரு உணவு. அது வந்து மது கிடையாது. அது வந்து ஒரு உணவு. கல்லுன்றது ஒரு உணவு. அது அதை வந்து நீங்க இதோட சேர்க்காதீங்க.
கல்லு அதான் கல்லு வந்து உணவுல சேராதுன்னா அது வந்து அதுவும் ஒரு மருந்து தான் சொல்லியிருக்கிறாங்க.
உணவு தான் அது ஒரு பானம், ஒரு இது. இல்ல இல்ல, அது ஒரு பானம். அதை நீங்க வந்து போதை பொருளா ஆக்காதீங்க.
உணவு நீங்க இப்ப அடுத்தது பானம் வந்திருக்கிறீங்க.
அது மாதிரி மாத்தக்கூடாது, அதை மாத்தக்கூடாது. ஆமா,
அதை சொல்லிருக்கலாம், மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
சார், போதை இல்லைன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு அரசே வந்து அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
கல்ல எடுத்துட்டு வரலாம், நீங்க மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
கல்லு வந்து அப்படி கிடையாது சார்.
இல்ல, அதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க. கல்லை கொண்டு வரணுன்றதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் போராடுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்ப எங்களுது எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்ல, எது வேணாங்கிறத வச்சுதான் நாங்க படம் எடுத்திருக்கோம். எங்களுக்கு டாஸ்மாக் வேணாம்.
இல்ல, கல்லு குடிச்சீங்கன்னா உயிரிழப்பு உள்ள இப்படி எல்லாம் ஏற்படாது. ஆனா இதனால வந்து
எங்க
இப்ப தமிழ்நாடு கொண்டு வரலாமா டாஸ்மாக்?
தினம் 10 பேர் தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, கண்டிப்பா இல்ல. நாங்க மொத்தமா மது விலக்கு தான் கேட்கிறோம்.
லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க, சூப்பரா விஷயம் சொல்றீங்க
எப்படி குஜராத் மாநிலத்துல மது விலக்கு இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வரணும்னு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
சார். லாஸ்ட் வந்து சூப்பரா சொன்னீங்க.
இத
படம் வந்து முடிஞ்ச போது அந்த மதுரையை வந்து சிஎம்ஏ வந்து மூடிடுறாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் லாஸ்டா ஒரு விஷயம் ஓப்பன் பண்றீங்க, இப்படி கூட நடக்கலாம்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
தோன்றது இல்ல, ஏதாவது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அப்ப மதுவை வந்து தடுக்க முடியாது.
அதை நிறுத்த மாட்டாங்க, அந்த வருமானத்தை இழக்க
அதாவது இங்க பாருங்க,
அவங்க பண்றாங்களா இல்லையா, நீங்க
விரும்ப மாட்டாங்க.
இல்ல இல்ல, அதோட கருத்து என்ன தெரியுங்களா?
பண்ணுங்கன்னு சொல்றீங்களா? இல்ல அவங்க யோசிக்கிறாங்களா இல்லையா, நீங்க யோசிக்க வைக்கிறீங்களான்னு நாங்க கேக்குறோம்.
இல்ல சார், இருங்க, என்ன பேச விடுங்களா, என்ன பேச விடுங்க. அதோட கருத்து என்ன தெரியுமா? திருந்த அவங்களெல்லாம் சொல்லி எல்லாம் குறை கிடையாது, அவங்க தப்பு கிடையாது, அவங்க எல்லாம் தப்பு கிடையாது. தப்பு யார் தெரியுமா? பொதுஜனம் தான் தப்பு. அவங்க திறந்து வச்சிருந்தாலும் நீ ஏன் போற, நீ ஏன் வாங்கி குடிக்கிற? பொதுஜனமும் இதுக்கு ஒரு காரணம். நீ ஏன் அவங்களே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, திறந்து வச்சிருக்காங்க அதனாலதான் நாங்க குடிக்கிறோன்னு. இங்க திருந்தது யார் தெரியுமா? திருடனா பார்த்து தான் திருந்தணும், புரியுதுங்களா? நம்ம தான் திருந்த வேண்டியது. நாம வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்குதான் அந்த லாஸ்டா அந்த கருத்தை சொல்லியிருக்கோம். இப்படி எதோ ஏதோ ஆல்ட்ரா வந்துகிட்டே இருக்கும், எது வேணாலும் நடக்கும் பின்னாடி. ஆனா திருந்த வேண்டியது இங்க யாரு? பொதுஜனம் தான் திருந்தணும்.